வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். என் வீடியோக்கு புதுசாக யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த காலையில் ஒரு வீடியோ போட்டேன்ல, கனடாலேருந்து எங்கள் மாமா ஒரு பார்சல் கொடுத்து கனடியன் டாலர் கொடுத்தேன்னு சொன்னார்ல, அந்த காசு மாற்றுறதுக்காக வந்திருக்கேன். அந்த கடைக்கு தான் வந்திருக்கேன் பாருங்கள். அந்த கடை தான் இது. இந்த கடை வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால், இந்த கடையோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா திருவான்மூர். திருவான்மூருக்கு வந்து நம்ம சொல்லி சொன்னால் புத்தாரி அம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் உள்ளே வந்துட்டோம்னு சொல்லி சொன்னால் ரைட் ஹேண்ட் சைட்லேயே இருக்குது அந்த கடை, மணி சேஞ்ச் கடைன்னு சொல்லி Western Union money transfer, Western Union money transfer சொல்லி அந்த கடை இருக்குது. இங்கே வந்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா அவங்க நல்ல முறையில் உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு, அன்றைக்கி என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்டுக்கு உங்களுக்கு மாற்றி தருவாங்க. நீங்களும் யாராவது இங்கே வந்து காசு மாற்றணும்னு சொல்லிச்சுன்னா இங்கே வந்து மாற்றுங்க. வாங்க உங்களுக்கு ஃபுல் வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா நம்ம திருவான்மூர்லேருந்து வந்தோம்னா லெஃப்ட்டு அந்த சிக்னல் இருக்குது. சிக்னல் லெஃப்ட்டு இந்த பக்கம் ஸ்ட்ரைட்டாக நேராக போனோம்னா சிங்கப்பூர் ஷாப்பிங். இதுதான் அந்த கடை பாருங்கள். அந்த மணி சேஞ்ச் கடை, வெஸ்டர்ன் யூனியன் மணி டிரான்ஸ்ஃபர்ஸ். இந்த கடை அனைத்து வகையான டாலரும் உங்களுக்கு மாற்றி தருவாங்க. அது இல்லாமல் ஃப்ளைட் டிக்கெட் எல்லாமே பண்ணுறாங்க பாருங்கள். என்னென்ன காசு இதெல்லாம் பாருங்கள். இதான் அந்த கடை. அந்த கடையோட இதுதான் பாருங்கள். அந்த முழு நாட்டோடைய காசும் இது பண்ணுவாங்க. இந்த பாருங்கள், எந்தெந்த நாட்டோட காசு எல்லாமே மாற்றுறாங்கன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். சகல விதமான நாணயமும் இங்கே மாற்றி கொடுப்பாங்க. முழு நாணயமே மாற்றி கொடுப்பாங்க பாருங்கள். இதுதான் அந்த கடை. பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. நீங்கள் வந்து மாற்றிக்கலாம் சிறந்த முறையில் நல்ல ஒரு நல்ல ரேட்டு, அன்னைக்கு என்ன ரேட்டு போகுதோ அந்த ரேட்டில் உங்களுக்கு மாற்றி தருவாங்க. நீங்கள் வந்து இங்கே வந்து அழகாக மாற்றிக்கலாம். இது வந்து திருவான்மூரில் டிப்போலேருந்து வந்தோம்னு சொல்லிச்சுன்னா மருத்தீஸ்வரர் கோயில். மருத்தீஸ்வரர் கோயில் தாண்டி வந்தால் ஒரு சிக்னல் இருக்குது. அந்த சிக்னலில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா லெஃப்ட்டு திரும்பின உடனே ரைட் சைடில் கடை இருக்குது பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் யூனியன் மணி டிரான்சாக்ஷன் அப்படின்னு சொல்லி மணி சேஞ்ச் கடை. நீங்கள் வந்து தாராளமாக இங்கே வந்து மாற்றிக்கலாம். ஆனால் இப்போ இங்கே தான் வந்து நான் எப்பயுமே இங்கே தான் வந்து மாற்றுவேன். எனக்கு யாராவது டாலர் ஏதாவது கொடுத்தாங்க கொண்டாங்கன்னு சொல்லிச்சுன்னா இங்கே தான் வந்து மாற்றுவேன். நீங்களும் இங்கே வந்து மாற்றிக்கோங்க. ஓகே, சரி, ஓகே மக்களே, நான் வந்து உள்ளே போய் காசெல்லாம் மாற்றிட்டு வந்துட்டேன். அவங்க உள்ள வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து இன்றைக்கி ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா கனடியன் டாலர் வந்து இன்றைக்கி 62 ரூபாய். அதனால் அந்த ரேட்டு போட்டு கொடுத்து காசு மாற்றி கொடுத்துட்டாங்க. நான் காசை மாற்றிட்டு வந்துட்டேன் வெளியில். நான் இப்போ கிளம்ப போகிறேன். சரி, ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களால் உடனுடனே பார்க்க முடியும். ஓகே மக்களை, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய் பாய்.